அப்படி சேர்ந்தாங்கண்ணா. சார் கொஞ்சம்
எல்லாரும் ஒன்று நிற்க சொல்லு.
வீர வணக்கம், வீர வணக்கம். எந்த நிலை வந்த போதும் ரத்தம் சிந்தி நொந்தோம். 60 பேர்த்த கொன்னுட்டு அப்பாவி முஸ்லீம் கத்துறான். பயங்கரவாதிக்கு விடு.
ஒரு சமுதாயத்தை பிளக்க நினைக்கின்ற வரலாறு என்பது நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய வரலாறு. அதை அத்தனை சீக்கிரம் மறக்க முடியாது. நம்முடைய அன்புக்குரிய தலைவர் அன்று தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டிருந்த திரு எல்.கே. அத்வானி அவர்களுடைய பொதுக்கூட்டத்தை ஒட்டி நடக்கின்ற குண்டுவெடிப்பு என்ன நோக்கம்? இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் மற்ற அமைப்புகளுக்கும் கோவையில் கிடைக்கின்ற ஆதரவினை பொறுத்து கொள்ள முடியாமல்
அந்த ரகசிய கூட்டம் நடக்கின்ற கூட்டம்தான் திருப்பரங்குன்றத்திலே போய் இந்த பிரச்சனையை பெருசு பண்ண வேண்டும்.
And Congress party in the center in India, at the central level, has always been soft on terror. They have always encouraged groups that have sympathized with terrorists. I want to take 1 minute to explain to you how for a very long time in this country, the Congress and the UPA government that DMK always supports, always weakened laws to support terrorists. In 1995, when Congress party came to power in the center, the UPA government came to power in the center, even then DMK was supporting it.
There was an act in the country against terrorism called TADA Act. Terrorism and Disruptive Activities Prevention Act. In 1995, the first thing that the UPA government in center with the support of DMK did was to repeal the TADA Act. This gave strength to terrorists. There were terrorist attacks everywhere. In
நடந்து உச்சபட்ச கரும் நாளாக பிப்ரவரி 13, 14ஆம் தேதி இந்த அவலத்தை நாம் எல்லாம் பார்த்தோம். அதை ஏன் நம்முடைய ஆற்றல் மிகுந்த வானதி அக்கா சொன்னது போல, எதற்காக ஒரு ஒரு ஆண்டும் காவல்துறையிட்ட சண்டை போட்டு சர்ச்சையாகி அனுமதி மறுக்கப்பட்டு பெரிய பிரச்சனை எல்லாம் செய்து எதற்காக இந்த கூட்டம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால், பிப்ரவரி 14 1998 நடந்த கரும்புள்ளி நம்முடைய உள்ளத்துல இன்னும் ஒட்டி இருக்கிறது. யாரும் அதிலிருந்து முழுமையாக இன்னும் வெளியே. முதல் விஷயம் என்பது மக்களுடைய உயிர். மக்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டியது ஆட்சி பீடத்தில் அமரக்கூடிய ஒரு மனிதனுடைய முதல் கடமை. மக்களுடைய உடைமையை காப்பாற்ற வேண்டியது இரண்டாவது கடமை. இந்த இரண்டு கடமையும் செய்த பிறகு வேற எந்த கடமையா இருந்தாலும் செய்யலாம். ஆனா தமிழகத்துல தொடர்ந்து திராவிட கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பார்க்கிறோம், மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா? இல்லை. இன்னைக்கு தேஜஸ்வி சூர்யா அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னாங்க. 10 ஆண்டு காலமாக எத்தனை குண்டு வெடிப்பு நடந்தது, 2014 இருந்து 25 வரை இன்னும் பாருங்க, நம்முடைய நாடு பாதுகாப்பா இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அது சாதாரணமா நடக்கலீங்க. அதே காவல்துறை அதிகாரிகள், அதே NSA, அதே ரா, அதே IB, நமக்கு பயிர் செய்யக்கூடிய அதே அதிகாரிகள். ஆனா என்ன மாறுச்சுனாங்க ஐயா, மேலே உட்காரக்கூடிய மனிதன் மட்டும் நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் வந்து அந்த பீடத்திலே அமர்ந்தான். தனக்கு இடப்பட்ட இரண்டு வேலைகளை முக்கியமாக எடுத்தார். ஒன்று மக்களுடைய உயிர், இரண்டாவது மக்களுடைய உடைமை. இந்த மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த மதமாக இருக்கட்டும், யாராக வேண்டுமானால் இருக்கட்டும், பாரதத்தினுடைய வரைபடத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உயிரையும் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று சாதாரணமா இல்லைங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ரஃபேல் விமானத்தை வாங்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு போராடி வாங்கணும். ரஃபேல் விமானத்தை வாங்குதலே ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. உச்ச நீதி வரைக்கும் மன்றம் வரைக்கும் போனாங்க, ரஃபேல் விமானத்தை வாங்கக்கூடாதுனாங்க. அது போன்ற ஒரு விமானம் வந்தால் அப்பத்தாங்க ஐயா புல்வாமா நடத்த முடியும். விமானம் இருந்தால் மட்டும்தான் உள்ள பூந்து வெளியே வர முடியுங்க ஐயா. அதற்கு அது தேவைப்படும். எதிரி நாட்டுக்கு தெரியும், இந்த ஊருக்குள்ள ஒரு தீவிரவாதியை வச்சு ஒரு ஸ்லீப்பர் செல்லா பல ஆண்டுகள் உருவாக்கி ஒரு குண்டு வச்சு அப்பாவி உயிரை எடுத்தால்
வெடிப்பில் பலியான பலிதானிகளுக்கு மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். அமைதி பூங்கா கோவையை அல்லோலமாக்கிய அல்லுமாவை மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். சிதறிய உடல்கள் எத்தனை எத்தனை, பதறிய உயிர்கள் எத்தனை எத்தனை, அப்பாவி மக்களை கொன்று குவி. திருந்துங்கள், திருந்துங்கள், இனியாவது திருந்துங்கள். காவலர் செல்வராஜுக்கு வீர வணக்கம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தடுத்திடு, தடுத்திடு.